விநாயகா, இது உனக்கு நல்லா இருக்கா? மூணு பேருமா சேர்ந்து வந்துதானே கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். எங்களை ஏன் பிரிச்ச?
ஓய், யார பார்த்து நான் கைகாட்டுறீரே?
கணபதிய கேட்டா நீ வேற.
அப்படி திரும்ப
இது நியாயமா உனக்கு?
அடிச்சு கொண்டு விட்டு ஆடாமலே பழி பண்றீங்க.
யாரையும் அடிச்சு கொண்டா?
பாருங்க. நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்? நீங்க பண்ணுன கொலையை மறைக்க போய் போலீஸ் வந்து என்னை தேடுது. நான் பாண்டிச்சேரி விட்டுட்டு இங்க வந்துட்டேன்.
எங்கம்மா தங்க போற?
ஆ, உன் வீட்டுல தான் தங்க போறேன்.
ஐயோ, என் ஆத்துக்காரி திட்டுவாளே.
ஆஹா, யோ, உன் வீட்டுல தங்குறியா?
எனக்கு ஆத்துக்காரி இருக்காளே.
சரி, வேண்டாம், வேற வீடு எடுத்து போயிடுவோம்.
ஐயோ, எப்படியா மெயின்டைன் பண்றது?
எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அவனுக்கு கவலைப்படாத.
என்னால அட்ஜஸ்ட் பண்ண முடியாது ஐயா.
முடியாதுன்னு சொல்லிடியா. நேர போய் செட்டியார் பொண்டாட்டிய பார்த்து, உங்க வீட்டுக்காரர் திருப்பதிக்கு போகல, சிவலோக பதவி போயிட்டாரு, அவரை அனுப்புனது இந்த ஐயரும் முதலியாரும் தான் அடிச்சு சொல்லிவிடுறேன்.
ஐயோ ஐயரே, சொன்னதை கேட்டியா?
ஏன் காண அலறீரு? ஆளுக்கு பிப்டி பிப்டி போட்டு எப்படியாவது நம்ம தலையை அழுத்து அட்ஜஸ்ட் பண்ணுவோம்.
என்னால முடியாது ஐயா.
முதல்ல வீட்டை பாருங்க, நான் நடுத்தருவுல நிக்கிறேன்.
பாக்குறோம், பாக்குறோம்.
சீக்கிரம் பாருங்க, பாரு அறியும்.
போய் முதலியார் வாழ்.
ஏங்கானோ என்ன செய்ய போறீ? என்ன இப்படி மாடு மாதிரி வர்றீங்க?
அதெல்லாம் படாது. மணி ஒன்னு அடிச்செடுத்து இன்னும் நாலு மணி நேரம் தான் இருக்கு.
எதுக்கு?
பூங்கா அவனை புது குடுத்தனம் போக போறாளே, என்ன பண்றது?
பால் காய்ச்சிட வேண்டியதுதான்.
ஏங்க நான் கத்துறீரே? வீட்டு முதலாளிக்கு அட்வான்ஸ் கொடுக்கணுமே, பணத்துக்கு என்ன பண்றது?
ஏன் உங்ககிட்ட இல்லையா?
நான் மாச சம்பளக்காரன், நீர் ஹோட்டல் வச்சிருக்கீர்.
அட இட்லி வடைன்னா ரெண்டு எடுத்து கொடுத்துருவேன். பணம் எல்லாம் பவுனாவில் இருக்கு.
இது கை நிறைய வளையல் இருக்கே, உருகிறீரா?
ஏங்கண்ணா, உம்ம பொண்டாட்டியில வளையல் இல்லையா?
கவரி. ஐயோ, என்ன காணோம் இந்த ராத்திரில இப்படி துப்புறீரே, நான் எப்படி போய் குளிப்பேன்?
ஆமாமா, நீ குளிச்சு கிழிச்சு இப்போ இதை கழட்டினா முழிச்சுக்குவாளையா.
சோப் போட்டு கட்டிட்டா
முண்டம் தண்ணி ஜில்லுன்னு பட்டா முழுக்க போறாது.
அப்போ நானும் நேக்கா கழட்டுட்டுமா?
நீயா அறிவு இருக்காங்கானு அடுத்த பொண்டாட்டி தொல்லாமா?
ஆ, அப்படி ஒண்ணு இருக்கோ?
அப்படி ஒண்ணு இருக்கோவா? அதே தெரியல. நீ ஒரு வார்த்தையாரு. இப்படி வந்து உட்காரு, பந்தோபஸ்தா கலெக்டரை நான் தாண்டும் தொடாதீரும்.
ம்,
ஆமா, இதை அடகு வச்ச அப்புறம் திருப்பி இல்லாமல
அப்படிதான் போல இருக்கு.
என்ன அப்படிதான் போல இருக்கு.
கழட்டு கடை.
ஐயோ ஐயோ திருட, ஐயோ ஐயோ திருட,
திருடனாமே, திருடனாமே,
திருடனா? எங்க திருடனா?
திருடனா?
ஐயோ, நீதான் திருடன்ல துணியை போட்டு மூடுன.
ஐயோ, என் வளையல காணுங்க.
வளையல காணோமா? என்னையா இது? கதவு பூட்டி இருக்கு, ஆம்பளைங்க நாம அத்தனை பேரும் இங்க படுத்திருக்கோம். நமக்கே தெரியாம பக்கத்து வீட்டுக்காரரா வந்து திருட போறான். இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற எவனோ ஒருத்தன் தான் திருடி இருக்கணும்.
செட்டியாரையா, நீங்கெல்லாம் பெரியவங்க, தேவைன்னா கேட்டு வாங்கியிருந்திருக்கலாம். இப்படி திருடி இருக்க வேண்டாம்.
உங்க மாப்பிள்ளை கூட கைவரிசையை வெளியில தான் காட்டினாரு, நீங்க எங்கேயே காட்டிட்டேலே.
பாருங்க, அவசரப்பட்டு வார்த்தையை கொட்டாதீங்க. எங்க அப்பா வாழ்ந்து கெட்டவர் தான், ஆனா வழி தவறி நடந்தவரே இல்லை. அப்போ கையில போட்டிருக்க வளையல கடவுளே கொண்டாந்து மாட்டினாருன்னு சொல்றியா? கஷ்டம்னு கேட்டிருந்தா நானே கழட்டி கொடுத்திருப்பேன்.
திருடன் கூட தம் வீட்டுல திருட மாட்டான், பாவம் செய்யறவா கூட பழகினவா கிட்ட செய்ய மாட்டான்.
கோவிலுக்கு அடுத்தபடியா கோகுலம் காலனின்னு ஊரே பேசிட்டு இருக்காங்க. அதை இப்படி கேவலப்படுத்தி இருக்க வேண்டாம்.
இந்தாங்கம்மா, யாருடைய அந்தஸ்தையோ காப்பாத்தணுங்கிறதுக்காக ஆண்டவன் என்னை அசிங்கப்படுத்திட்டான். பரவாயில்ல. குஞ்சிதபாதம், பஞ்சாபி, எல்லாரும் இது கோவிலுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு குறை வராம பாத்துங்க. அம்மா அமிர்தம், குழந்தைய எழுப்பிட்டு வாமா. இனிமே நாம ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க வேண்டாம்.
Hello mister villain.
வில்லனா?
நல்லவங்களை கெடுக்கிறவங்களுக்கு பேரு வில்லன் தானே?
பாவம், கதை என்னன்னு தெரிஞ்சுக்காம கதாநாயகனை வில்லனாக்க பாக்குறேன். உனக்காக வலை வீசினது உண்மைதான், ஆனா வளையலுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை.
அப்ப அந்த திருடன் யாரு?
அந்த திருடனை தான் கேட்கணும். அந்த பெரிய செட்டியார் மட்டும் கட்டில்ல கையை மடக்கிக்கிட்டு படுத்திருந்தாருன்னா கரெக்டா திருடன் யாருன்னு கண்டுபிடிச்சிருக்கலாம். அவர் கையை நீட்டிட்டு படுத்திருந்தாரு, மாட்டிட்டாரு.
சமாளிச்சுட்டுதான் சந்தோஷப்பட்டுக்காத. திருடன் யாருன்னு அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு தெரியும். பொண்ண பகடக்காயா வச்சு விளையாடினது பாரதத்தோட முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அது மறுபடியும் தொடருது. ஒண்ணு மட்டும் சொல்றேன், நீங்க துரியோதனன் தான், ஆனா ஒரு நாளும் என்ன பாஞ்சாலி ஆக்க முடியாது.
பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
பூங்காவன பால் காய்ச்ச பணம் கேட்டான்னு தானே என் பொண்டாட்டி கையில இருந்த வடையில கழட்டி உம்ம கையில கொடுத்த. அதை நீர் வச்சிருக்காம செட்டியார் மாமனார் கையில கொண்டு போய் ஏன் மாட்டீரு?
ஓய், நீர் வலையிலையும் கொடுத்துட்டு பொண்டாட்டியும் எழுப்பி விட்டுட்டீரே.
அட நான் எங்கய்யா எழுப்புன? அவளா எந்திரிச்சிட்டாயா?
அந்த லட்சணத்துல நீர் வளையற கழட்டி இருக்கீரு, எழுந்துட்டா. எழுந்த உடனே என்ன பார்த்துட்டான்னா எனக்கு மானம் போயிடுமோன்னா, அதனால செட்டியாரோட மாமனார் கையில மாட்டி விட்டேன். அவன் ரெண்டு கையும் வச்சு அந்த வளையல நமக்கெல்லாம் காட்டி கொடுப்பான்னு நான் என்னத்தை கண்டேன்?
அவன் எப்படி ஆட்டினானோ, நீர் மாட்டினாலான அவன் ஆட்டினான். ஆக மொத்தத்துல நாம தண்ணிய தொட்டதுனால நம்ம குடியே கெட்டுச்சு. சின்ன செட்டி செத்தா பெரிய செட்டிக்கு மானம் போச்சு. இப்ப நம்ம மானம் போக போகுது.
வீடு பார்த்து வைக்கிறேன்னு சொன்னாங்க. பொழுது உடைஞ்சு இவ்வளவு நேரம் ஆச்சு, ஒருத்தரையும் காணா. வரட்டு இன்னைக்கு துப்பு துப்புன்னு துப்பி போடுறான் துப்பி.
ஏம்மா நீ இன்னும் இங்க உட்கார்ந்துட்டு இருக்க, போகலையா?
போறேன்னு சொல்றேன்ல. ஐயரே கொஞ்சம் சுண்ணாம்பு கூட.
கோயில்ல விபூதி கொடுங்க குங்குமம் கொடுங்க கேப்பா, நீ சுண்ணாம்பு கொடுன்னு கேக்குறியம்மா, யாருமா நீ?
ஜெகஜனனி சுகவாமி கல்யாணி.
ஆ, இந்த வர்றாங்கல்ல இவங்களை கேளு.
என்னங்கண்ணா சுகமா இருக்கிறா?
சௌக்கியமா என்ன கேளுங்க. என்னமோ உங்க அப்பா ஆத்தா கட்டி வச்ச கோயில் மாதிரி உட்கார வச்சுட்டு போயிட்டீங்கடே. நான் யாருன்னு ஐயர் கிட்ட சொல்லுங்க.
இந்த அம்மா யாருன்னு முழு விளக்கத்தை சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
பாண்டிச்சேரி
பாண்டிச்சேரியா? பாண்டிச்சேரியில அரவிந்த ஆசிரமம் இருக்குதே,
அதுக்கு பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு,
அதுக்கு பக்கத்துல ஒரு ஆலமரம் இருக்குதே,
அதுல கிளை இருக்கு,
அதுக்கு மேல ஒரு கிளி இருந்தது.
அந்த கிளிக்கு இந்த அம்மா தான் வழக்கமா பழம் கொடுக்கறது.
அந்த கிளி இப்ப செத்து போச்சு.
எங்களுக்கு பழம் கொடுக்க வந்திருக்கான்.
ஏமா
என்ன இது, ஊரே இவாளை பார்த்து பயந்துட்டு இருக்கு, இவ என்னடான்னு ஒரு பொம்மை நாட்டி பயந்துட்டு இருக்காளே, என்னமோ இருக்கு, கேட்டுருவோமா? எதுக்கு வம்பு, ஏதாச்சும் கேட்க போய் காசு வராத கோயில குருக்களா போட்டுற போறா.
நான் என்ன பண்ணுவேன்? கடுகு டப்பா உடுத்து டப்பான்னு போட்டு காலமெல்லாம் சேர்த்து வச்சேன். செயினை காணுமே. மீனாட்சியம்மா, மீனாட்சியம்மா, சீக்கிரம் வாமா.
என்ன இருக்கு?
என் ஏழு பவுன் செயினை காணோமா?
செயினை காணுமா? கழுத்துல இருக்கும்போதே காணுமா?
இல்லையே, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுங்கிறதுக்காக கைட்டி வச்சுட்டு போனேன். திரும்பி வந்து பாக்குறேன் காணோம்.
என்னது இருக்கா? இருக்கு. இது என்னது? ஐயோ, இனிமே நான் குளிக்கவே மாட்டேன். என்ன தேய்ச்சி?
ம், எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு. வளையல் எடுத்தது பெரிய செட்டியார்னு பழைய போட்டீங்க. அவரு ஊர்ல இல்ல, இப்ப சங்கிலிய காணும். அப்போ யாரோ வீட்டுல இருக்கிறவங்க தான் எடுத்திருக்கணும். வாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கா? எதுக்கு?
கம்ப்ளைண்ட் கொடுப்போம். துப்பறியும் நாய் வந்து சங்கிலி எடுத்தவனே கப்புன்னு புடிச்சிடும்.
கோயில் குளத்துக்கு போய் தான் பழக்கம், போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போகணுமா? ஐயோ, வீட்டு ஆம்பளைங்களுக்கு தெரிஞ்சா
தெரியாம போவோம். ஏழு பவுன் ஆச்சே.
என்ன முதலியாரே, எப்படி இருக்கு?
ஐயர் வீட்டு செயினை போட்ட உடனே மகாலட்சுமி மாதிரி நிறைஞ்சு இருக்கு.
இந்த வாருமா, என் சம்சாரம் இந்த சங்கிலி மேலேயே உயிரை வச்சுட்டு இருந்தா அதை திருடி எடுத்துன்னு வந்து உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். எப்படியாவது அடக்கி வாசிச்சுட்டு ஊரை போய் சேருமா?
நாங்க வீட்டுக்கு போறோம்.
ஆஹா, நிச்சயமா நீங்க சாப்பாட்டுக்கு வழி பண்ண போறது இல்ல. நான் நேரா போய் செட்டியார் சம்சாரத்தை பாக்குறேன்.
எதுக்கு?
அவர் திருத்தணி போகல, சிவலோக பதவி போயிட்டாரு. அவரை அனுப்புறது முதல்ல யாரும் ஐயர் இருந்தாலும் அடிச்சு சொல்லிடுறேன்.
அந்த அம்மா ஆத்துல இருந்தா தானே வளையல் கேஸ்ல வெளியே அனுப்பிச்சுட்டுமே.
என்ன பண்ணீங்க? அட பாவிகளா, செட்டியார் ஆரம்பிச்சதும் இல்லாம அவர் சம்சாரத்தை ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்களை சும்மா விடக்கூடாது. நான் நேரா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இப்பவே நாங்க ரெண்டு பேரும் மளிகை கடைக்கு போய் நிக்கிறோம்.